Three, two, one, start. Thirty, twenty,
Yes.
ten,
சாவகச்சேரி இந்து கல்லூரியில் காப்போத சாதாரணதரம் பயிலும் மாணவியான மாதங்கி கனகசுந்தரம் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். வேகமாக அதிக எண்ணிக்கையான பாதணிகளை அடுக்குதல் என்னும் தலைப்பின் கீழான போட்டியில் இந்த சாதனையை படைத்துள்ளார். இணையதளம் ஊடாக விண்ணப்பித்து பத்து பாதணிகள் ஒன்றன் மேல் ஒன்றாக ஐம்பத்து ஒன்பது செகண்டில் அடுக்கி முடித்து குறித்த சாதனையை புரிந்துள்ளார். கடந்த மே மாதம் இருபதாம் திகதி கொடிகாமத்தில் வீட்டில் இரு சாட்சிகள் முன்னிலையில் கின்னஸ் உலக சாதனை சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக குறித்த சாதனை நிகழ்வு காணொலியாக பதிவு செய்யப்பட்டு இணையத்தினூடாக அனுப்பி வைக்கப்பட்டது. மூன்று மாதங்களின் பின் வேர்ல்ட் கின்னஸ் அசஸ்மெண்ட் கமிட்டி மூலம் இந்த உண்மைத்தன்மை ஆராயப்பட்டு இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நிகழ்வு கின்னஸ் சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான சான்றிதழ் குறித்த மாணவிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கின்னஸ் சாதனைக்கான விண்ணப்பம் முதல் அனைத்து விடயங்களையும் குறித்த மாணவியே தனது சுய முயற்சியில் மேற்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கின்னஸ் சாதனை படைத்த மாணவியை அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேரடியாக அழைத்து சாதனை சான்றிதழை பார்வையிட்டு பாராட்டினார்.
Three, two, one, start. Thirty, twenty,
Yes.
ten.